கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறது பைரவர் ஸ்தம்பம்ன்றது. அது முன்னாடி அந்த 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 பைரவர் ஸ்தம்பம். அது வந்து நார்மலாக நம்ம அம்மன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூலம் நட்டு வைப்பாங்க. ஆனால் சோழர் காலத்தில் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஸ்தம்பம் தான் வைப்பாங்க. இந்த அம்பாளுடைய பைரவர் தான் வந்து அம்பாளுடைய ஹஸ்பண்டு. அதனால் வந்து அந்த பைரவருடைய அம்சமாக அந்த இது சூலம் இருக்குது. பின்னாடி வந்து அம்பாளுடைய அம்சமான சூலாயுதம் இருக்குது. சுற்றி வந்து சூரிய சந்திரர்கள் கிண்ணர்கள்லாம் பொறிச்சிருக்காங்க. இதுதான் வந்து சோழர் காலத்தில் இருந்தது. இப்போ ஆஃப்லேட்டாக இப்போ என்ன ஆகி போச்சுன்னா எல்லாம் வெறும் சூலத்தை மட்டும் நடுற மாதிரி பண்ணிட்டாங்க. நாம் வந்து அதை அந்த பழையபடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இது பைரவர் ஸ்தம்பத்தை வச்சுருக்கேன். இந்த பைரவர் ஸ்தம்பம் வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து விளக்கேற்றி வழிபடுறவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனைகள் நீங்கி சகல நல்ல நிம்மதியான வாழ்வு.